எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு உத்திர நட்சத்திரம், அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவருக்கு வரக்கூடிய திசைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்க்க போறோம். இந்த உத்திர நட்சத்திரத்தின் அதிபதியா வரக்கூடிய சூரிய பகவான். இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்ம ராசியிலும் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் கன்னி ராசியிலும் இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே சிம்ம ராசிக்காரர்களும் இருப்பார்கள், கன்னி ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை பகன். இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிலினுடைய கால் போன்ற அமைப்பாக தான் இதனுடைய சின்னம். பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய மனது மிகப்பெரிய ஒரு ஆழமான மனது. உங்களோட மனதை யாருனாலே புரிஞ்சிக்க முடியாது. ஒரு கடல், ஒரு கிணத்துல இருந்து எப்படி தண்ணி இறைக்க இறைக்க அது ஊற்று உருவாகிட்டே இருக்குமோ அதே மாதிரி ஒரு மனதுக்குள்ள என்ன அலைகள் வந்து அப்படியே உருவாகிட்டே இருக்கும். என்ன ஏதோ ஒரு எண்ணத்தை போட்டு மனதுக்குள்ள உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள். மனதுல ஏகப்பட்ட விஷயங்களை, இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள் எல்லாத்தையும் போட்டு அதை போட்டு மனசுக்குள்ள அடக்கி ஒரு அணைக்கட்டு மாதிரி அடக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். யார் யாராவது இவர்கள் இவர்களுக்கு ஈக்குவலா இவர்கள் பழகக்கூடிய நல்ல நண்பர்கள், இல்லை தாய் தந்தையர், நல்ல ஒரு உறவினர்கள், க்ளோஸா இவங்க கூட பழகக்கூடிய யாராவது கிடத்தாங்கன்னா, இவங்க கூடயே பேச நல்லா பேசக்கூடிய நபர்கள் யாராவது கிடந்தாங்கன்னா அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே ஓப்பனா அப்படியே சொல்லக்கூடிய நபரா மாறிடுவாங்க. ஒரு அணைக்கட்டு தேக்கி வைத்து அணைக்கட்டு திறந்தோடனே தண்ணி எப்படி மடார்னு வருது, அந்த மாதிரி தன்னிடம் இருக்கக்கூடிய சுக துக்கங்கள் இன்ப துன்பங்களை பற்றி அப்படியே அவர்களிடம் சொல்லக்கூடிய நபராக மாறி விடுவார்கள் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள். எல்லாத்தையும் மனசுல போட்டு அடக்கிக்குவாங்க. அடிக்கடி கடனில் சிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கஷ்டப்பட்டு ஒரு சீட்டு போட்டு பண்ணி செஞ்சு ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா சேர்த்துருவாங்க ஒரு வருஷமா. கடைசியில் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபா செலவாகி திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு லட்ச ரூபா கடனாகிற மாதிரி வாய்ப்புகள்லாம் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அடிக்கடி கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய நபராகவே இருப்பார்கள். மனதில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அல்லது தான் செய்யக்கூடிய ஒரு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், அல்லது தனக்கு தெரிந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தன்னிடமே மறைத்து வைத்துக்கணும், அடுத்தவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஏதோ கஷ்டம் வந்துட்டாங்க கூட அதை அவங்ககிட்ட போய் நம்ம எதுக்கு சொல்லணும், நமக்குள்ளேயே அதை ஏற்றுக்குவோம். ஒரு நல்லது வந்தாங்க கூட நமக்குள்ளேயே அதை வச்சுக்குவோம், ஏன் போய் மற்றவங்க சொல்லணும் அப்படின்னு தனக்கு தெரிந்த எந்த ஒரு விஷயம் காரியத்தையும் செயலையுமே தனக்குள்ளேயே வைத்துக் கொள்ளக்கூடிய நபராக இருப்பார்கள் முத்து நட்சத்திர உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தான் வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தான் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, ஆஹ் என்னால இவ்வளவுதான் செய்ய முடியும், என்னால இவ்வளவுதான் வந்து அந்த விஷயத்தை பொறுப்பை ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலே சொல்லக்கூடியது ரொம்ப நல்லது. ஏன் என்ன காரணம்னா, இவர்களை பணி செய்யும் போது தான் வேலை செய்யும் போது அதிகப்படியான பணி சுமைகளையும் பொறுப்புகளையும் வந்து இவங்க மேல சுமத்த கொடுத்தா வாய்ப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா செய்யலாம், திரும்பி திரும்பி இவனுக்கு கொடுத்துட்டே இருப்போம். இந்த மாடு பொதி சுமப்பது போல நிறைய பொறுப்புகளை இவர்கள் மேல சுமத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்களுக்கு. அதனால ஆரம்பத்திலேயே என்னால இவ்வளவுதான் முடியும், இவ்வளவுதான் செய்ய முடியும்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிடுறது ரொம்ப நல்லது. இல்லாட்டி சிக்கலில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுரும். அதே மனதில் இருக்கக்கூடிய பழைய எண்ணங்கள், அது இன்ப துன்பங்களா இருக்கலாம், எந்த விதமான விஷயமா வேணாலும் இருக்கலாம், அதை மறந்துட்டு புதுசா சில வாழ்க்கையை தொடங்கணும், புதுசா சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனசுல இருக்க பழைய விஷயத்தை அப்படியே விட்டு புதுசா சில விஷயங்களை செய்யும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
இருமனம் கொண்ட நபராக இருப்பார்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா பிரச்சனை வந்துருமா, அப்படி விஷயம் செஞ்சுட்டு இருக்கோம், இது மூலியமா ஆஹ் செஞ்சுட்டு இருக்கோம், இதுல ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு மனதை இருமனதாக நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதனாலேயே நிறைய நேரங்கள்ல ஒரு பய உணர்வு, பய உணர்வுங்கிறதோட ஒரு விஷயத்தை செய்வதற்கான தயக்கத்தன்மை, அச்ச உணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இவர்களுக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயம் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய திறமைகள் இருந்தாலும் சரி, அதை வெளிக்காட்ட வேணாம் அப்படியே நமக்குள்ளேயே வச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஒரு தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழக்கூடிய நபராக இருப்பார்கள். ஒரு கூண்டு பறவை மாதிரி அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். வெளியே வரமாட்டாங்க. வந்து சில விஷயங்களை தெரிஞ்ச விஷயத்தை கூட செய்ய மாட்டாங்க. அவங்க பாட்டு சரி நமக்குள்ளேயே வச்சுக்குவோம் வச்சுக்குவோம் வச்சுக்குவோம்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, யாரிடம் இருந்தாலும் சரி, இவர்களிடம் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், கடைசியா அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏமாற்றம். நிறைய பேரை நம்பி நிறைய விஷயங்கள் ஏமாறக்கூடிய நபராக இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் இருப்பார். அதனால வாழ்க்கையில எந்த விஷயத்துக்காகவும் யாரையுமே நம்பாம தன்னோட சுய முயற்சியில செய்வது இந்த உத்தர நட்சத்திரக்காரருக்கு மிகப்பெரிய வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறோம். மனதிற்கு விரோதமாக நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தன்னுடைய மனதிற்கு தாம் விரோதமா நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அடிக்கடி சந்தேக எண்ணம் கொண்ட நபராக இருந்துட்டே இருப்பாங்க இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆஹ் இந்த விஷயத்தை நம்மளால செய்ய முடியுமா, இல்லை இவன் இந்த விஷயத்தை கொடுத்தா அவன் செஞ்சு கொடுத்துருவானா, கரெக்டா செஞ்சு கொடுத்துருவானா, இந்த மாதிரி எந்த விஷயம் சார்ந்து அதை பத்தின சந்தேக எண்ணம் கொண்ட நபர்களாகவே இருப்பார்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த உத்தர நட்சத்திரத்தின் அதிபதியா வரக்கூடிய ஒரு சூரிய பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப இவர்கள் பிறக்கும் போது முதல் திசை சூரிய திசையாக வரும். சூரிய திசை மொத்தம் ஆறு வருட திசை. இதுல நம்ம ஒரு பாதியா ஒரு மூணு வருடம் எடுத்து அவங்களுக்கான பலன்களை வந்து அவங்க அவங்களுக்கான பலன்களை பத்தி சொல்லுவோம். ஒரு மூணு வயசு வரைக்கும் இவங்களுக்கு பிறந்து மூணு வயசு வரைக்கும் சூரிய திசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொதுவாகவே சூரிய பகவான் வந்து ஆஹ் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த காலத்துல தந்தையோட அதீத அன்பை பெற்ற குழந்தைகளாக இருப்பார்கள் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடி அதிக உடல் வெப்பம், உடல் உஷ்ணத்தை கொண்ட குழந்தைகளாக இருப்பார்கள் இந்த ஆஹ் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள். பொதுவாகவே உடல் பிரகாசம், அந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னா நல்லா பிரகாச முகம் கொண்ட நபர்கள், அப்படியே தூக்கி கொஞ்சணும் போல தோணும் அந்த குழந்தைகளை பார்த்தோன்னா. இறை வழிபாடு, இறை சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அந்த கையெடுத்து கும்பிடணும், அப்படியே கையெடுத்து கும்பிடுறது. அதே மாதிரி இந்த சின்ன வயசுல ஏதாவது மந்திரம் சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அதை மனப்பாடம் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். சூரியன் வந்து நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் பொழுது இந்த மூன்று வருட காலம் தந்தையாருக்கு நல்ல ஒரு யோகத்தை செய்யக்கூடிய திசையா வந்து இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லாத பட்சத்தில் தந்தையாருக்கு சில உடல் உபாதைகள், தந்தையாருக்கு சொ தொழில சில தடைகள், உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளோட தொந்தரவுலாம் இந்த காலத்துல உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அடுத்து சூரிய திசை முடிஞ்சு சந்திர திசை, சந்திர திசை வந்து பத்து வருட திசை. இந்த சூரிய திசை வந்து மூணு வயசுல முடிச்சு சந்திர திசை பத்து வருஷம்னா மொத்தம் பதிமூணு வயசு வரைக்கும் இவங்களுக்கு வந்து இந்த சந்திர திசை சந்திர திசை நடக்கும். சந்திர பகவான் வந்து பொதுவாகவே தாயை குறிக்கக்கூடிய கிரகம், உடல்காரகன், மனோகாரகன். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா தாயாருடைய அன்பை அதீதமாக பெறக்கூடிய குழந்தைகளாக மாறிடுவாங்க. இந்த அன்பு, கருணை, பாசம், அமைதி, சாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய குணங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க கிட்ட உட்காந்துருக்கும். ரொம்ப கருணையான குழந்தையா குழந்தையா மாறிடுவாங்க, ரொம்ப அன்பான குழந்தையா மாறிடுவாங்க. எல்லா இடத்துலயும் ஒரு அன்பு, அந்த கருணையா பழகக்கூடிய குழந்தைகளா வந்து இந்த பதிமூணு வயசு இந்த குழந்தைய மாறிடுவாங்க. எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய குழந்தையா மாறிடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு அந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்க குழந்தையா மாறிடுவாங்க இந்த சந்திர திசை நடக்கும்போது. இந்த காலத்துல சந்திர பகவான் இவர்களது லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் பொழுது இந்த பத்து வருட காலம் நல்ல ஒரு யோக பலனை செய்து விடுவார். குடும்பத்துல தாயாருக்கு மகிழ்ச்சி, தந்தையாருக்கு தொழில் தொழில நல்ல வாய்ப்புகள், இந்த குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயத்துல நல்ல ஒரு உயர்வு, இதெல்லாம் கொடுக்கக்கூடியவராக சந்திர பகவான் வந்துருவாரு. அப்படி சந்திர பகவான் ஒரு லக்னத்திற்கு மறைந்து நின்று திசை நடத்தும் பொழுது, பகைசாரம் வாங்கி திசை நடத்தும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் தந்தையாருக்கு தொழில் தடை, அதே மாதிரி தாயாருக்கு சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து வந்துடும். இவர்களுக்கு மனம் சார்ந்து ஒரு இனம் புரியாத ஒரு விஷயத்தை வந்து இந்த சந்திர திசை காலங்களில் இந்த குழந்தைக்கு வந்து சந்திர பகவான் கொடுத்துருவாரு. அப்படியே என்னமா அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கும், எதை பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு மனம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப சோர்ந்து போய் அமரக்கூடிய குழந்தைகளா இந்த சந்திர திசை வந்து சந்திர பகவான் மறைந்து நின்று திசை நடத்தும் பொழுது இந்த பலன்களை செய்யக்கூடியவராக வந்து விடுவார். அடுத்து சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். செவ்வாய் வந்து ஏழு வருட திசை, பதிமூணு வயசுல சந்திர திசை முடிஞ்சு ஏழு வருட திசை செவ்வாய் திசை வரும்போது இருபது வயது வரைக்கும் இவங்களுக்கு வந்து செவ்வாய் செவ்வாய் திசை நடக்கும். பொதுவாகவே இந்த அன்பு, கருணை, அமைதியா இருந்த குழந்தைங்க திடீர்னு இந்த செவ்வாய் திசை காலம் ஆரம்பிக்கும் இவங்களுக்குள்ள திடீர்னு ஒரு உணர்வு, ஆக்ரோஷ உணர்வு, முன்கோப உணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஒரு முரட்டுத்தனம், இந்த மாதிரியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த குழந்தைகளுக்கு வரும். இந்த திசை காலத்துல வந்து இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். திடீர்னு ஒரு தைரியம் இவர்களுக்குள்ள வரும், ஒரு முரட்டுத்தனம் வரும். இந்த செவ்வாய் திசை காலங்கள்ல திட உள்ள கொண்ட நபர்களாக மாறிடுவாங்க. திடீர்னு எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த இருபது வயசு வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே இந்த செவ்வாய் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் பொழுது ஏழு வருடம் மிகப்பெரிய ஒரு யோக பலனை செய்து விடுவார். சகோதரர் வழியில உயர்வு, இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், இதையெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்திடுவாரு. இந்த செவ்வாய் பகவான் பொதுவாகவே கல்வியில நல்ல ஸ்தானங்கள் என்றனால கல்வியில் நல்ல உயர்வை கொடுக்க உயர்வை கொடுக்கக்கூடியவராக வந்துருவார் இந்த செவ்வாய் திசை காலங்கள்ல. அப்படி இல்லாத பட்சத்தில் லக்னத்திற்கு மறைந்து நின்று பகைசாரம் வாங்கி திசை நடத்தும் போது பாத்தீங்கன்னா சகோதரர்கள் வழியில சில பிரச்சனைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, தா தந்தையாருடைய சகோதரர் வழியில சில இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, ஒரு இடம் வாங்கி அதை கட்ட முடியாத நிலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, ஒரு வீடு விட்டு வீடு மாறிட்டே ஒரு இடம் விட்டு இடம் மாறிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் ஏற்படும். தந்தையாருக்கு தொழில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் செவ்வாய் பகவான் ஏற்படுத்திடுவாரு. அடுத்து செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை ஆரம்பிக்கும். இது வந்து ராகு பகவான் வந்து பதினெட்டு வருட கால திசை. இது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முக்கியமான திசை. இருபது வயசுல முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம்னா முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ராகு திசை நடக்கும். முக்கியமான காலத்தை அந்த ராகு பகவான் எடுத்துக்கிறாரு. பொதுவாகவே ராகு பகவான் அப்படி ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் இந்த மூன்று கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய கர்ம பதிவை சரியான முறையில கணக்கிட்டு கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இந்த மூன்று கிரகங்கள் இருக்கும்.
அப்படி பாக்குறப்ப இந்த ராகு பகவான் வந்து மூன்று விதமா ஒருத்தனுக்கு பலன் தருவார். எப்படி பலன் தருவார்னா, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை ஒருத்தனுக்கு கொடுக்கக்கூடியவரா வருவாரு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து அதை அப்படியே கெடுக்கக்கூடியவராக வருவார். பிற்பகுதி காலங்கள்ல அதை கெடுக்கக்கூடியவராக வருவார். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆரம்ப காலத்துல இருந்தே வாழ்க்கையில தடை, தோல்வி, போராட்டங்கள் இது சார்ந்த விஷயங்களையே இந்த கொடுத்துட்டே வருவாரு. பொதுவாகவே இந்த ராகு திசை காலங்கள் பல தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறான்னு வச்சுக்கோங்களேன், பல தடை அது சார்ந்து பல தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். தொழில் சார்ந்த விஷயங்களில் தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நல்லா போயிட்டு இருக்க வண்டி வண்டி ஒரு நூறுல போயிட்டு இருக்க வண்டியை அப்படியே நம்ம வந்து ஒரு ஸ்டேரிங் யூட்டன் அடிச்சோம்னா எப்படி இருக்கும், அந்த வண்டி கவுந்துரும். அந்த மாதிரி நல்ல அமைதியா போயிட்டு இருக்க வாழ்க்கை திடீர் திடீர்னு சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பா வந்து வந்துகிட்டே இருக்கும் இந்த ராகு திசை காலங்கள். திருமணம் சார்ந்த தடைகளை இந்த ராகு பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. புத்திரர் வழியில சில மனக்கசப்புகளை இந்த ராகு பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு இந்த ராகு திசை காலங்கள். தொழில் சார்ந்த தடைகள், தொழில் செய்யக்கூடியவருக்கு பொருளாதார தடைகள், குடும்பத்துல அடிக்கடி சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியவராக இந்த ராகு திசை காலம் ஏற்பட்டுரும். முப்பத்தெட்டு வயசுல ராகு திசை முடிஞ்சு அடுத்து வந்து குரு திசை ஆரம்பிக்கும். குரு திசை பதினாறு வருட திசை, பத முப்பத்தி எட்டு பதினாறு ஐம்பத்தி நாலு வயது வரைக்கும் குரு திசை நடக்கும். இந்த குரு பகவான் வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம், புத்திரர்களை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமா இந்த குரு பகவான் வராரு. பொதுவாகவே இந்த குரு பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பதினாறு வருடம் மிகப்பெரிய ஒரு யோக பலனை செய்யக்கூடியவராக மாறிடுவார். அப்படி இல்லாம லக்னத்திற்கு மறைந்து நின்று சில ஸ்தானங்களில் நின்று பகைசாரம் வாங்கி திசை நடத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடை ஏற்படுத்தக்கூடியவராக அந்த குரு பகவான் வந்துருவாரு. பொதுவாகவே இத்தனை வருஷமா மற்றவங்ககிட்ட நம்ம வந்து ஒரு அறிவுரை கேட்டு சில விஷயங்களை செஞ்சுட்டு இருப்போம். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் ஆட்டோமேட்டிக்கா ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஆஹ் இவங்ககிட்ட போய் கேட்டு அந்த வேலையை செய்ய கரெக்டா சொல்லுவாங்க அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கக்கூடியவரா அந்த குரு பகவான் வந்துருவார். அதே மாதிரி தொழில் சார்ந்த பொருளாதார தடைகளை நல்ல மறைந்து நின்று திசை நடத்தும் போது ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. புத்திரர்கள் வழியில, அதாவது குழந்தைகள் வழியில சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த குரு திசை காலங்கள்ல ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் இந்த குரு பகவான். இறை சார்ந்த வழிபாடுகளை அதிகப்படியா செய்ய வைப்பாரு. சுக துக்கங்களை சமமாக பார்க்கக்கூடிய எண்ணத்தை வந்து இந்த காலத்துல குரு பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு இந்த திசை காலங்கள் முழுவதும். அதே மாதிரி பொருளாதார தடைகளை அடிக்கடி இந்த குரு பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு இந்த திசை காலம் முழுவதும். இதையெல்லாம் நமக்கு வரக்கூடிய திசைகள் என்னென்ன, அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் என்னென்ன, அடுத்தடுத்து வரக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி ஜாதக நம்மளுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலியமா நமக்கு பலன்களை எடுத்து பலன் பார்க்கும்போது வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை, அதற்கான பிரச்சனைகளை வந்து இறை வழிபாடு மூலியமாகவும் கிரக வழிபாடு கிரக வழிபாடு மூலியமாகவும் தீர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது உறுதி. இப்போ நான் பேசியிருந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.